பொய் வழக்கு போட்ட காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. தேசிய மருதம் மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தாமரைப்பரணி வீரவணக்கம் என்ற போஸ்டர் நம்பர் ஒன் டோல்கேட் ரவுண்டானா எதிரில் தனியார் சுவரில் ஒட்டி உள்ளனர். இந்த போஸ்டர் ஒட்டக்கூடாது என்று கொள்ளிடம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் போஸ்டரை கிழித்து பொய் வழக்கும் போட்டு உள்ளதாக அந்த காவலர் மீது கட்சியின் மாநில தலைவர் எம் பி செல்வம் தலைமையில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். இதில் தேசிய மருத மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் சேகர், திருச்சி மாவட்ட தலைவர் பழனிசாமி, விருதுநகர் மாவட்ட தலைவர் கோபால் பாண்டியன், மாவட்ட பொருளாளர் இளங்கோவன், தமிழ் புலிகள் கட்சி மத்திய மாவட்ட செயலாளர் திருச்சி ரமணா, சாமானிய மக்கள் நலக்கட்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் ஷைனி, நாம் திராவிடர் முன்னேற்றக் கழக மாநில தலைவர் முபாரக், சமூக ஆர்வலர் கணேசன் மற்றும் வழக்கறிஞர் செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நான் தேசிய மருத மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை நடத்தி வருகிறேன். இப்போ தாமிரபரணி படுகொலைக்காக அதை கண்டித்து அஞ்சா அஞ்சலி செலுத்துவதற்கு ஃப்ளெக்ஸ் பேனர் வச்ச தனியார் கட்டிடத்தில் ஃப்ளெக்ஸ் பேனர் ஒட்டுவது ஒட்டி ஒட்டிய போது டோல்கேட் நம்பர் ஒன் டோல்கேட்டில் எஸ்ஐயாக பணியாற்றும் ஜெகதீஷ் என்பவர் ஃப்ளெக்ஸ் பேனரை கிழித்துள்ளார். அதை கேட்டதற்கு கட்டிட உரிமையாளர் உங்களிடம் உங்களை உங்களுக்கு எதிராக புகார் மனு கொடுத்துள்ளார், எஃப்ஐஆர் பதிவு செஞ்சுள்ளேன் என்று சொல்லி என்னிடம் கூறினார். அவர்களிடம் அவர்களிடம் நான் கேட்டபோது, நான் உங்கள் உங்களுக்கு எதிராக நாங்கள் புகார் மனு அளிக்கவில்லை, நாங்கள் வந்து அவர்கள் வந்து லோக்கல் உள்ளவர்கள், அவர்கள் ஒட்டிக்கொள்வார்கள், நாங்கள் அனுமதி அளித்துள்ளோம் என்று என்னிடம் சொ சொல்லியுள்ளார் கட்டிட உரிமையாளர். ஆனால் என் மீது பொய் வழக்கு போட்டுள்ளார். இதை கண்டித்து ஆட்சியர் அவர்களிடம் மனு கொடுக்க வந்துள்ளோம்.